ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வந்திருக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வர்றோங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்கள் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாருமே ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எல்லாரும் உள்ளே இருக்காங்க. சரி, நம்ம ஒரு வீடியோ கிளிப் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுங்க அந்த கோபுரம். அழகா ஒவ்வொன்றும் அப்படியே அழகா இருக்குது. அங்கே பாரு, நைட்டில் பார்த்தாங்கன்னா அங்கே மேலே அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அவ்வளோ அழகாக தெரியுது அந்த கோபுரம். ஆ சூப்பராக இருக்குது பிளேஸ். நல்லா அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தியாங்க, என்ன ஒரு கலை நயத்தோட கட்டியிருக்காரு.
ம்.
சூப்பராக இருக்கு. ஒரு பெயிண்ட் கூட இல்லை, பெயிண்ட்ல பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கே பண்ணாமே எவ்வளோ அழகாக தெளிவாக தெரியுது சிலைங்க எல்லாமே. ஆ
ஏய், என்ன பண்ணுறீங்க கீழே உட்காந்துனே?
கால் வலிக்குதா?
இப்போ தான் இழந்தீங்க, அதுக்குள்ளே கால் வலிக்குதுன்றீங்க.
எதுக்கு கால் வலிக்குது? நீங்க ஏன் எப்படி நின்றுக்கிறீங்க?
ஆ.
போஸ்ட் கொடுக்குறாங்க அவங்க. போட்டோ எடுத்து எடுத்து இன்னைக்கு போனே ஃபுல்லாக போகுது. போனே அழுகுறோம் வாங்கிட்டு, ஐயோ என்னை விட்டுருக்கப்பா சாமி, எவ்வளோ போட்டோ தான் எடுப்பீங்க அப்படின்னு.
கலை, என்ன பட்டையில ஒன்றும் பெருசாக இருக்க மாட்டேங்குது நெத்தியில.
சிவன்னாலே பட்டை தான்.
ஆ
அதனால எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும், சிவன் சாமினா.
ஆ.
அதனால ஒரு பட்டையை போட்டாச்சு. ஏங்க இங்க பாருங்க இந்த பில்டிங்கு.
இங்கே பின்னாடி தெரியும் பாரு.
ஆ சூப்பரா இருக்குது. இல்ல இதுல ரெண்டு கலரா தெரியுது பாருங்க. கீழே ஒரு கலரு, மேல ஒரு கலர் தெரியுது பில்டிங்.
ஆ. அது என்ன பண்ணுறது, பூமியில் ஒவ்வொரு கலர் கிடைக்கும்போது கல், அதை வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க.
இதுலயுமே வித்தியாசம் தெரியுது.
ஆமாம்.
அப்படியே சூப்பரா இருக்குது. அந்த சிலைங்கெல்லாம் அப்படியே இருக்குது. எத்தனை மழைக்கு எத்தனை வெயிலுக்கு தாங்கி இருக்குது பாருங்க.
ஆயிரம் வருஷமாக இருக்குது இந்த சிலை.
ஆயிரம்
ம்.
கிளம்பலாமா? ஏங்க அங்க ஒரு கோயில் இருக்குல்ல, அங்க பாத்துட்டு கிளம்பலாமா?
ஆ. ஆமாம். ஆ சரி, பார்த்துட்டு போகலாம்.
ஆ அவங்கெல்லாம் முன்னாடி போயே போயிட்டாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சுது. சரி, நட, பார்த்துட்டு போகலாம். ஏ கலை, என்ன எல்லாம் ரவுண்டு கிட்ட உட்காந்து சாப்பிட்டுக்கிறீங்க?
ஆ புளியோதரை சாப்பிடுறோம்.
எங்கே போனாலும் இந்த புளியோதரை வாங்கி தண்டதை விட மாட்டேங்கிறீங்க.
ஆமா, எங்க புளியோதரை ரொம்ப பிடிக்கும். நாங்க புளியோதரை ஃபேமிலி.
ஆஹா.
கோயிலுக்கு கொடுக்குற புளியோதரை வந்து தனி டேஸ்ட். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எங்க எல்லாருக்கும் பிடிக்கும். நாங்க எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம். வாங்க சாப்பிடலாம்.
மாடல் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் இங்க வாங்க முடியாது.
ஏ அதை வச்சு.